ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை நறுக்கிக்குவோம். இந்த மாதிரி நறுக்கிக்கணும். நறுக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு சால்ட்டு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். பரட்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு அதை அதில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை பரட்டி வச்சுருக்கத இதை பரட்டி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வைங்க, அப்போ தான் நல்லா ஊறும். பரட்டி வச்சுட்டு அதை ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டுக்கலாம்.
விசைக்கு எதிர் விசை காட்டும் வித்தியாச பந்தாட்டம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் ஒரே நேரத்துல ஒரு கொல்லி வைக்கிறத பார்த்து இந்த ஊரே கதறி அழுதுப்பா, கதறி அழுது.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், 15 வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு, வெந்தயம் இதை ஆட் பண்ணிக்குவோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். 3 தக்காளி நல்லா அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பூண்டு நச்சு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். புளி எடுத்து வச்சுருக்கோமே, ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து வச்சுக்குவோம்.
சார், நீங்க சொல்ற அட்ரஸ் இதுதான் சார். போன பில்டிங் வித்துட்டு போயிட்டாரு.
அதை நல்லா கரைச்சி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க.
எப்படி இருந்தாலும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்ப புதுசா பிளாட் கட்டிட்டு இருக்காங்க.
கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கோமே கத்திரிக்காய், அதை அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம்.
சாரி சார், எனக்கு தெரியாது.
ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு நல்லா கொதிஞ்சு நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.